ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு vlog தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளியே போக போகிறேன், நான் அவுட்டிங் போக போகிறேன். நானும் பவியும் வந்து போக போகிறோம். ரொம்ப நாள் கழித்து வந்து படத்துக்கு போகிறோம் நானும் பவியும். ஸோ மேபி இதுதான் வந்து லாஸ்ட் மூவியாக கூட இருக்கலாம், நாங்கள் ரெண்டு பேரும் சிங்கிளாக வந்து போகிறது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பேபி கூட வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்ப்போம். அண்ட் நான் வந்து இப்போ ரெடியாகி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், ரெடியாகி இருக்கேன். பவி வந்ததும் கிளம்ப வேண்டியதுதான். ஸோ நாங்கள் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கே வந்து கிளம்ப போகிறோம். ஷோ வந்து ரெண்டு மணிக்கு தான், டூ தேர்ட்டிக்கு தான். ஸோ போகும்போது ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் குட்டி ஷாப்பிங் பண்ணிவிட்டு ஆனால் அதுக்கப்புறம் மூவி பார்த்துட்டு Return வர வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி எப்படிலாம் வந்து போகுது, என்னெல்லாம் வந்து பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வீடியோவோட இன்ட்ரோ மட்டும் இப்போ நான் எடுக்கணும். எடுத்து முடிச்சுட்டு நான் எடுத்து முடிக்கிறதுக்கும் பவி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோக்கு முன்னாடி அந்த வீடியோ வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்கின் ரொம்பவே வந்து சாஃப்டாகவும் இருந்தது, இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்னிங்காகவும் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம இன்ட்ரோ எடுத்துகிட்டு நான் அதுக்கப்புறம் கிளம்பலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டு இருக்கோம். பதினொன்றரை மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு மணி வந்து இப்போ ரெண்டு ரெண்டே கால் ஆகுது.
என்ன சிக்னல் போட்டிருக்கானா?
சொன்னால் சொன்ன டயத்துக்கு என்றைக்குமே வந்து வர்றதே கிடையாது. இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் நடக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு வர்றோம் அப்படி பத்து மணிக்கு வந்து நாங்கள் டைம் வந்து பத்து அப்படிலாம் கிடையாது.
வேலை இல்லையா அதெல்லாம் அவனுக்கு? ஆ, அவன் அவனுக்கு வேலை இல்லையா? ஆயிரம் வேலை இருக்கும். எல்லா வேலையும் விட்டுட்டு பின்னாடி தெரிஞ்சா பூவாக்கு என்ன பண்றது?
அப்படிலாம்
சம்பாதிக்கணும்னா போய் தான் ஆகணும்.
இது ஒரு ரீசன், இது ஒரு ரீசன்.
ஆமா.
ஆமாம், எல்லாத்துக்கும் இது ஒரு ரீசன். இப்போ வந்து ரெண்டே ரெண்டரைக்கு தான் அந்த ரெண்டரை ரெண்டரைக்கு ஷோக்கு ரெண்டே காலுக்கு வந்து வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
என்னமோ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல தாங்க இருக்கு.
வரும்போது
ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கு.
பிளானே கேன்சல் ஆயிடுச்சு. என்னென்னமோ நினச்சேன், எதுவுமே வந்து நடக்கலை. இப்படிதான் நம்ம ஒன்று நினைக்கிறது.
படம் பார்க்கணும்னு நினைச்சேங்க. அதுதான் நான் நினைச்சது. நான் மனசு வச்சா நடக்கும்.
பத்தியா, நேற்று நான் இதுக்கும் சொன்னேன் பன்னெண்டு ஒரு ஒரு மணிக்கு நீ வந்தால் போதும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இவங்க தான் இல்லை பதினொன்றரைக்கெலாம் வந்துடுறேன், வெளியே போகணும், வெளியே வேலை.
நான் வேலை இருக்குன்னு வந்தேன் நான் சொன்னேன். அப்ப நான் என்னோட ரொட்டீன் எப்படி வேணா மாறலாம்.
ஷட் அப்.
உனக்கு எப்படி?
ம்
நீ மாத்த முடியுமா?
மாற்ற முடியாது தான்.
அது மாதிரி தான்.
ஸோ போயிட்டு பார்ப்போம், படம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பவி லெவன் தேர்ட்டிக்கே நான் வந்து வந்துடுவேன், ஷார்ப்பாக ரெடி ஆயிரு அப்படின்னாங்க. ஸோ இருந்தாலும் வந்து சொன்ன டயத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் வந்து எல்லாமே சாப்பிட்டு எல்லாம் ரெடி ஆகி இருந்தேன். பட் அவங்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரைக்கு வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்தனால லேட் ஆயிடுச்சு. ஸோ நான் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்துட்டேன். மதியம் சாப்பிட்டா உடனே தூக்கம் வந்துடுது இப்போலாம். ஸோ அதனால் படுத்துட்டேன். படுத்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து ஒரு ரெண்டு மணிக்கு தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ போயிட்டு போகும்போதே வந்து பாப்கார்ன் அப்புறம் வந்து ஒரு பப்ஸ் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. ஸோ ராயன் படத்துக்கு தான் வந்து போயிருந்தோம். அண்ட் மூவி எப்படி இருந்தது அப்படின்னா ஓகே, நல்லா இருந்தது. அந்த மாதிரி தான் எனக்கு. பவிக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. அண்ட் அவங்களுக்கு வந்து சிஸ்டர் சென்டிமெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் பொதுவாகவே. ஸோ அதனால் அவங்களுக்கு பர்சனலி ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு ஒரு அளவுக்கு தான் வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சண்டை சண்டையாக இருந்தாலும் எனக்கு அவ்வளோவா அந்த மூவி பார்க்குறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் எனக்கு என்னமோ அந்த படத்தில் ரொம்ப ஃபைட் சீன்ஸ் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அது மட்டும்தான் எனக்கு, மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நீங்கள் ராயன் பார்த்துட்டிங்க அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் மூவி பார்த்து முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளம்பிட்டோம். அண்ட் பவி சொன்னாங்க, சரி நீ ஏதாவது வாங்கணுன்னா வாங்கு அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல, ஆல்ரெடி வந்து லேட் ஆகிடுச்சு, ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. அவங்களும் கடைக்கு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் அங்கேயும் போயிட்டு நானும் போனால் ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதனால் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. பவி கடைக்கு வந்து திங்ஸ் வாங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ஒரு செவன் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. நான் வந்து வீட்டுக்கு போனது ஒரு எட்டு மணிக்கு தான் இருக்கும். எட்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டு நான் வந்து படுத்து தூங்கிட்டேன். அவ்வளோதான், அன்றைக்கி டே வந்து அப்படி தான் கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் கட்டிங் ஒர்க்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இதுக்கு அடுத்த நாள் வந்து நான் ஊருக்கு கிளம்புற பிளான் இருந்தது. நான் இங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் கிட்டே இருக்கும், த்ரீ வீக்ஸாக ஆமாம் அதுக்கு மேலேயே இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப நாளாச்சு. ஸோ வீட்டுக்கு போகலாம், செம்பட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி முடிவு எடுத்து கிளம்பியாச்சு. அண்ட் டேஸ் ரொம்பவே வந்து சீக்கிரம் போயிடுச்சு. இந்த மந்த் எனக்கு ஃபிஃப்த்து மந்த் வந்து கொஞ்சம் டக்குன்னே வந்து போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அண்ட் ஃபிஃப்த் மந்த் பெருசாக எனக்கு வந்து ஹெல்த் வைஸும் எனக்கு ரொம்ப ப்ராப்ளம் எதுவும் இல்லை. பட் ஆனால் வந்து எனக்கு இப்போ தான் பேக் பெயின்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கட்டிங் ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் நான் வந்து கீழே உட்காந்து தான் வந்து பண்ணுவேன். எனக்கு பெருசாக அது வந்து பெயினாக இருக்காது. எவ்வளோ நாளும் வந்து நான் கட் பண்ணுவேன், கீழே உட்காந்து தான் கட் பண்ணியிருக்கேன். இது வரையுமே நான் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து நான் இது பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து நான் இது வரையும் கீழே உட்காந்து தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது வரையும் டேபிள் வாங்கணும் அப்படின்ற ஒரு நீட் எனக்கு வந்ததே கிடையாது. பட் வந்து இப்போ டேபிள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருக்கேன். கட்டிங் டேபிள் வாங்கணும். ஏன்னா வந்து கீழே உட்காந்து இப்போ கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஆர்டர்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறது இல்லையா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கம்யூனிட்டி போஸ்ட்லலாம் இப்போ நான் வந்து ஷேர் பண்ணுறதே கிடையாது, ரொம்ப ரேர் தான். அண்ட் வீடியோஸ்லேயுமே வந்து அப்பப்போ தான் வந்து நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிருக்கேன். முன்னாடி இருந்த அளவுக்கு நான் வந்து இப்போ அவ்வளோவா ஆக்டிவாக இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஆர்டர்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. பட் எனக்கு என்னால் வந்து அதை ஸ்டாப் பண்ணவும் முடியல. இல்லை இப்போதைக்கு வந்து நான் பண்ணுறதில்ல அப்படின்றதுனால சொல்லவும் முடியல. பட் ஆரி வந்து நான் இப்போ ஹோல்டில் வச்சுருக்கேன். மற்றபடி ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் சரி கட்டிங் டேபிள் வாங்கினா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கீழே குனிஞ்சு கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி டேபிள் இருந்தது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால டிசைட் பண்ணியிருக்கேன். திண்டுக்கல்லே வந்து நான் நிறையா ஷாப்ஸ் போய் கேட்டு பார்த்தேன். பட் எங்கேயுமே வந்து இல்லை, Cloth Cutting Table எங்கேயுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு நீங்கள் கீழே அந்த கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து கேட்ட அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை. மதுரை, திருச்சி அந்த மாதிரி ஏரியாஸில் தான் இருக்குது. அண்ட் நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் டேபிள் மாதிரி பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு நீங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து செய்கிறாங்க, திண்டுக்கல்லில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்குது. நம்ம வந்து நம்ம இத்தனை ஃபீட் வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு தருவாங்க. பட் அதோட அவுட்புட் எனக்கு எப்படி வரும்னு தெரில. பட் இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணி ஆகணும். நான் வந்து ஒன் வீக் வந்து இன்னும் டைம் எடுத்திருக்கேன். ஸோ ஒன் வீக் டைம் அதுக்குள்ளே வந்து கிடைக்கல அப்படின்னா செய்யறதுக்கே வந்து கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கேன். பார்ப்போம். ஸோ கட்டிங் எல்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடுக்கலாம், ஃபேஸ் பேக் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு ஃபேஸ் பேக் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ இன்னும் வரல, இதுக்கப்புறம் தான் வரும். அண்ட் சீரியஸ்லி இந்த ஃபேஸ் பேக் நான் நினச்சதை விட ரொம்பவே நல்லா அவுட்புட் கொடுத்தது. ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஷேர் ஆனதுக்கப்புறம் ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு க்ளோ இருந்தது, உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் லன்ச் டைம். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொச்சு, அப்புறம் வந்து சுண்டல் குழம்பு, அப்புறம் வந்து பொரியல். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியல், அப் இது வந்து சௌச்சௌ பொரியல். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. எப்போவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துருவேன் இல்லையா? ஸோ தூங்கியாச்சு. தூங்கி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வீடியோலாம் எடிட் பண்ணல. அன்றைக்கி வீடியோ எதுவுமே வந்து போடல. ஸோ அப்படியே போயிடுச்சு அன்றைக்கி டே. ஸோ நெக்ஸ்ட் டே இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் வந்து இன்றைக்கி தான் வந்து ஊருக்கு கிளம்புறேன். ஸோ யாஷுக்கெலாம் வந்து பாய் சொல்லிட்டு இருந்தேன்.
யாசு,
அண்ட் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணா வந்து லீவு, அவங்களுக்கு வந்து முடியல.
பாய்.
ஸோ அதனால் நானும் ஸ்கூல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சேன். ஆக்சுவலி வந்து கிளம்பிட்டான்.
வாடா.
பட் நான் தான் வந்து உங்கள் அண்ணா போகலடா நீயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப சேடாக வந்து கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு. பவி தான் வந்திருந்தாங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கல அவ்வளோவா. அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சேடாக வந்து நான் கிளம்பி போயிட்டு இருந்தனால வீடியோஸ் நான் எதுவும் எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் வந்து ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் போல் வந்து நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆயில் தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு பாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக வந்து தலைக்கு எண்ணெயே வைக்கல. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே மேனேஜ் பண்ணிடலாம். பட் வந்து மூணு நாள் நாலு நாள்லாம் வந்து எண்ணெய் வைக்காமல் இருந்தால் பயங்கரமாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஆச்சு. அண்ட் இப்போ கொஞ்சம் ஹேர் ஃபால் வந்து ஆகிட்டுருக்கு. மேலே ஸ்கேல்பில் ஆகிறத விட கீழே அடியில் நுனியில் தான் வந்து ஆகிட்டு இருக்குது. ஸோ பார்ப்போம். முடி எதுவும் வெட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் நான் எந்த ஒரு இதுவும் பண்ணலை. எனக்கு கீழே ரொம்ப வால் மாதிரி இருந்தது, அது வெட்டலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் வந்து இப்போதைக்கு எதுவும் வெட்ட வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே விட்டுட்டேன், அப்படியே இருக்கட்டும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் என்னன்னாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி விட்டுட்டேன். அண்ட் எனக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருந்தது. எனக்கு எண்ணெய் தேய்க்காத வரையும் ஒரு மாதிரி தெரியும், எனக்கே தெரியும் ஸ்கேல்ப் வந்து ட்ரை ஆகும், ஹேர் ஃபால் ஆகும். அண்ட் அதிகமாக நான் வந்து ஃப்ரீ ஹேர் தான் விடுவேன். இப்போல்லாம் வந்து பின்னுறதுக்கே எனக்கு மனசு வர மாட்டேங்குது. எதுனா எதனால அப்படின்னா எனக்கு வந்து இப்போ முடி ரொம்ப கொட்டிகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அதனால் எனக்கு பின்னி போடும்போது அந்த பின்னும் போதே வந்து எனக்கு தெரியுது ஒரு மாதிரி ரொம்ப ஒல்லியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எனக்கு பின்னி போடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ஸோ அதனால் ஃப்ரீ ஹேரில் தான் இருக்கேன் மோஸ்ட்லி. ஸோ ஆயில் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நைட்டு பணியாரம் சாப்பிட்டேன். பணியாரம் சாப்பிட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டுட்டு தூங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய திங்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து வச்சிட்ருந்தேன். நான் போகும்போதே வந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டேன். ஏன்னா வந்து அண்ட் ஃபிஃப்த்து மந்த் ஃபங்க்ஷன் அப்படின்றனால நான் வந்து என்னோடய லிப்ஸ்டிக், மாய்ஸ்சரைசர், அப்புறம் ஐலைனர் எல்லாமே என்னோடய மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் கொண்டு போயிட்டேன். ஸோ அதனால் மறுபடியும் வந்து திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், அப்புறம் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நான் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இப்போ வந்து ரூமில் ஒரு சில திங்ஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாஸ் இருக்குது. ஸோ அதை சீக்கிரமாக வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஸ்கின் கேர் பண்ணிட்டேன். மாய்ஸ்சரைசர், அப்புறம் சன்ஸ்க்ரீன், அப்புறம் பொட்டு வச்சுட்டு லிப் பாம் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நேற்று நைட்டு நல்லா எண்ணெய் வச்சுருந்தேன் இல்லையா, இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா எண்ணெய் அப்படியே இருக்கட்டும், அடுத்த நாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணலை. ஆக்சுவலி நேற்று நான் எண்ணெய் வைக்கும் போதே இன்றைக்கி மார்னிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணேன். பட் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும், ஏன்னா வந்து மூணு நாள் நாலு நாள் என் தலையில் எண்ணெயே இல்லை. ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்கும் ஸ்கேல்ப். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஆயில் இருந்துட்டு நாளைக்கு வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். ஏதாவது ஹேர் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் வந்து இப்போதைக்கு எந்த ஹேர் மாஸ்க் எதுவுமே நீ ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாங்க வீட்டில். ஏன்னா வந்து கோல்டு பிடிச்சது அப்படின்னா சீக்கிரமாக போகாது, அது பேபியும் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றனால எதுவுமே வந்து நான் இப்போ ட்ரை பண்ணுறதே கிடையாது ஹேருக்கு. ஸோ அப்படியே விட்டுட்டேன் நான். சரி நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்றோம்ல, ஸோ அதுலையாவது கொஞ்சம் வந்து முடி வளருதா அப்படின்றத பார்ப்போம். பட் கொட்டுறது கொட்ட தான் செய்யும், பார்ப்போம் எப்படின்னு.
ஸோ ஃப்ரெஷ் ஆகிட்டு
சாப்பிட்றதுக்கு போயிட்டேன். நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி, அப்புறம் வந்து பச்சை பாசி பயிறு குழம்பு, அப்புறம் வந்து பீக்கங்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல். ஸோ அவ்வளோதான். சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதான் காய்ஸ், இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care, bye.